ஆனா நரேந்திர மோடி வார வாரத்துக்கு சென்னைக்கு வர்றார். போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரல, போன வாரம் வந்தார். இந்த தேர்தல் முடிவதற்குள் பத்து முறை சென்னைக்கு வரப்போ தமிழ்நாட்டுக்கு வரப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
India பூராவிலும் ஒரு அரசியலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் இந்த பெண்களுக்கு கொடுக்குறோமே, இதனுடைய அருமை இன்னைக்கு தெரியாது உங்களுக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் படித்து விட்டு பத்து பனிரெண்டாம் ஆண்டு முடித்து விட்டு எத்தனையோ பெண்கள் படிப்பை தொடக்க முடியாமல் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் படித்து முடித்து கலெக்டராய், தாசில்தாராய், டாக்டராய், என்ஜினியராக வருகிற போது அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நினைத்தார்கள், தளபதி நினைத்தார்கள். ஏன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் நடந்ததை வச்சு நான் சொல்றேன். செய்கிற காரியங்கள் சமுதாயத்துக்கு ஏற்றதாக ஒவ்வொன்றையும் செஞ்சார். அதனுடைய விளைவுதான் பன்னீர் சொன்னதை போல இன்னைக்கு ஆண்கள் ஓட்டை விட பெண்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு அதிகமாக விழுவது இங்கே மட்டுமே தமிழ்நாடு கூட இருக்குது. அதனால்தான் மோடி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பயந்து போய் அடிக்கடி இங்கே வர்றாங்க. கவுன்சில் எலெக்ஷன் கூட நான் சேர்மனா நாலு முறை இருந்தேன், தெரியும் உங்களுக்கு. நாலு முறை சேர்மனா இருந்தேன். ஒரு வாட்டிக்கு மேலே நான் ஓட்டு கேட்டதே கிடையாது. ஆனால் நரேந்திர மோடி வார வாரத்துக்கு சென்னைக்கு வர்றார், தமிழ்நாட்டுக்கு வர்றார். போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரல, போன வாரம் வந்தார், நாளைக்கு சென்னையில் வருகிறார். இந்த தேர்தல் முடிவதற்குள் பத்து முறை சென்னைக்கு வரப்போ தமிழ்நாட்டுக்கு வரப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்தியா பூராவிலும் ஒரு அரசியலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வழிவகுத்து விட்டார். அந்த பயத்தின் காரணமாக வருகிறார். வந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் பேசுகிற மோடி கொஞ்சம் திமுகவை பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பேச. திமுக வரலாறு தெரியாமல் மோடி பேசுகிறார். தூத்துக்குடியில போய் நான் திமுகவை ஒழித்து விடுவேன், நசுக்கி விடுவேன் பேசுகிறார். போடா போடா போய் போக்கத்தவனே என்று ஊரிலே சொல்வார்கள். அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு மோடிக்கு தெரியாது. பண்டிதர் நேரு என்ன சொன்னார் தெரியுமா? I will back D M K to whichever nation it wants என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நேரு சொன்னார். என்ன ஆச்சு மோடி? நேரு பெற்ற மகள் இந்திராவை திமுக தான் காப்பாற்றியதே தவிர நாங்க போய் அங்கே சேரவில்லை. அது எங்களை அழிக்க முடியல அவரால். மண்ணையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் வஞ்சனை என்று சொல்லக்கூடிய ராஜாஜி திமுகவை மூட்டுப்பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன். அந்த ராஜாஜி மேடையில் உட்கார வச்சு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க வச்ச கட்சி திமுக என்பது மோடி மறந்துவிட்டார்.
Indira Gandhi அம்மையார் திமுகவை ஒழித்து கட்டுவேன் என்று சொன்னார். அந்த அம்மாவே கடற்கரையில் வந்து நான் செய்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்ல வைத்த கட்சி திமுக என்பதை மறந்துவிடாதே. இன்னும் அப்படியே வரலாறு சொல்லிக்கிட்டே போகும். திமுகவை அழிக்க நினைத்தவன் யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.